எல்லோருக்கும் வணக்கம். இன்று வந்து நம்ம எண்பத்தி இரண்டாவது இந்த ஜூம் நிகழ்ச்சியை வந்து நம்ம நடத்திட்டு இருக்கோம். இதுவரை எண்பத்தி ஒரு நிகழ்ச்சிகளை வந்து நம்ம மிக சிறப்பாக நடத்தியிருக்கோம். அதில் லட்சக்கணக்கான பேர் வந்து Facebookல லைவ்ல பார்த்துருக்காங்க. பல ஆயிரக்கணக்கான பேர் வந்து அந்த ஜூம் ஆப்பில் வந்து கலந்துருக்கிறாங்க. பல ஆயிரம் பேர் வந்து இதில் கலந்து கொண்டு தங்கள் கருத்துக்களை வந்து தெரிவிச்சிட்டு இருக்கிறாங்க. இது தேர்தல் காலகட்டங்களாக இருக்கு. இது நம்ம அந்த ஜூம் நிகழ்ச்சிகளுக்கு முன்பு போகிறதுக்கு முன்னாடி இந்த சமீபத்தில் திரு ஆ ராசா அவர்கள் வந்து முதலமைச்சரது தாயாரை குறித்து அந்த பேசிய வார்த்தைகள் என்பது வந்து ஒரு தமிழ்நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு குடிமகனும் ஒரு கண்டிக்க தகுந்தது. இதே போலதான் பார்த்தீங்கன்னா நீங்க சென்ற நாடாளுமன்ற தேர்தலின் பொழுது மணிசங்கர் ஐயர் பிரதம அமைச்சரை பார்த்து இதே போல ஒரு வார்த்தையை, அதாவது நீச் என்ற ஒரு வார்த்தையை வந்து சொன்னார். அதற்கு அன்றைக்கு காங்கிரஸ் கட்சியிலிருந்து அவர் வந்து சஸ்பெண்ட் செய்யப்பட்டார் மணிசங்கர் ஐயர். அதே போல தேர்தல் ஆணையமும் அவருடைய அந்த தேர்தல் பிரச்சாரத்துக்கு வந்து தடை விதித்தார்கள். அந்த அளவுல பார்த்தீங்கன்னா நிச்சயமா திராவிட முன்னேற்ற கழகத்துல கனிமொழி அவர்கள் ராசாவை கண்டிச்சிருக்காரு. ஸ்டாலின் அவர்கள் இது போல பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. ஆனால் அது போதுமானதாக இருக்காது. நிச்சயமாக அவர் மேல கடுமையான நடவடிக்கைகள் வந்து அவங்க எடுக்கணும். அதே போல திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களும் தைரியமாக அதை காவல்துறை மூலமாக ராசாவை கைது செய்கிற நடவடிக்கைகளை வந்து எடுக்கணும். ஏன்னா நீங்க ரெண்டாவது இன்றைக்கு இருக்கிற இந்த கால சூழ்நிலைகள் பார்த்தீங்கன்னா இதை கூட நம்ம சில பேர் நினைப்பாங்கன்னா திமுகவில் ஒருத்தர் இப்படி சொன்னோம்னா உடனே ஆஹ் அண்ணா திமுக பொள்ளாச்சி விவகாரம் இல்லையா, ஒரு சட்டமன்ற உறுப்பினரை பத்தி ஒரு குற்றச்சாட்டு வரலையா அப்படிம்பாங்க. இது வந்து இந்த திராவிட கட்சிகள்ல ஒரு வரலாறு வந்து பார்க்கணும். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் கலைஞரும் இருந்த பொழுது பார்த்தீங்கன்னா தனிநபர் விமர்சனங்கள் வந்து மிக அதிகமாக இருக்கும். அதே போல அம்மா அவர்களது ஆரம்ப காலகட்டங்கள்ல அந்த தனிநபர் விமர்சனங்கள்ங்கிறது இருக்கும். ஆனா அடுத்த தலைமுறை தலைவர்களாக திரு ஸ்டாலின் அவர்களும் அதிமுக வந்து இந்த இருக்கிற ஆட்சி எடப்பாடி ஓபிஎஸ் என்று வந்ததற்கு பிறகு பார்த்தீங்கன்னா அந்த தனிநபர் தாக்குதல் என்பது வந்து பெரிய அளவுல வந்து இருக்காது, அது இல்லை. அதனால இன்றைய கால சூழ்நிலைகள்ல அதே போல இந்த திமுகவுல இருந்து நீங்க பாருங்க, அதிமுகல அதாவது ஒரு தவறுக்கு அந்த தவறை சுட்டி காட்டுகிற கட்சியை சார்ந்தவர்கள் செய்திருக்கிற இன்னொரு தவறு என்பது வந்து பரிகாரமோ அதற்கு ஒரு பதிலோரையோ ஆகாது. நீங்க ஏன்னா இந்த இரண்டு திராவிட கட்சிகளுக்கு மாற்று என்று பாரதிய ஜனதா கட்சி இன்றைக்கு வலிமையோடு தமிழகத்துல வந்து கால் ஊன்ற முயற்சித்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்படி இருக்கிற சூழ்நிலைகள்ல இது போல ஒரு திராவிட கட்சியை பத்தி ஒருத்தர் சொன்னாருன்னா உடனே அதுல சில பேர் இப்படி தப்பு பண்ணி இருக்கிறாங்கன்னா தவறு செய்து எல்லோரும் தண்டிக்கப்பட வேண்டியவர்கள் தான். ராசா அவர்கள் பேசியது எந்த விதத்திலும் ஒரு ஏற்றுக்கொள்ள முடியாதது. இது அதே போல பார்த்தீங்கன்னா திமுகலேயே சமீபத்துல வந்து ராதா ரவி திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து நீக்கப்பட்டார். அது நீக்கப்பட்டதுக்கு அன்றைக்கு காரணமாக எல்லோராலும் பேசப்பட்டது வந்து நயன்தாராவை பத்தி ஒரு தவறான ஒரு கருத்தை ராதாரவி சொல்லிட்டாரு, அதனால அவரை வந்து அந்த கட்சியை விட்டு நீக்கினாங்கிறாங்க. அப்ப ஆ ராசா அவர்களுக்கும் அது வந்து பொருந்தும் அல்லவா? அப்ப அந்த நடவடிக்கையை வந்து எடுக்கணும். அது கருத்து கணிப்புகள்ல திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெறும் என்று வந்திருக்கு. அந்த ஒரு சூழ்நிலையில மக்கள் எப்படி பார்ப்பீங்கன்னா, ஒருவேளை ராதா ஒரு ராஜா வந்து ஒரு ஆணவத்தில் இப்படி பேசுறாரோ என்கிறது வரும். அதே போல ராசா அவர்கள் வந்து ஒரு விளக்கத்தை வேற சொன்னார். அதாவது வந்து நான் அந்த மாதிரி பொருள்பட பேசல, அரசியல்ல வந்து குறை குறை மாதத்தில் பிறந்த குழந்தை அப்படி இப்படின்னு அதிலேயே பார்த்தீங்கன்னா கள்ள உறவு அப்படிங்கிறத வந்து அவர் வந்து சொல்றாரு. அதனால ராசா அவர்களே கூட பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு தவறுதலாக பேசிட்டேன், வாய் தவறி பேசிட்டேன், அதுக்கு நான் வருத்தம் தெரிவித்துக் கொள்கிறேன், அந்த அப்படி பேசுறதுக்கு நான் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன் என்று இருந்தால் அவருக்கு அது பெருந்தன்மையாக வந்து இருந்திருக்கும். ஆஹ் அதே போல திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து ராசா அவர்கள் மீது ஒரு நடவடிக்கை எடுத்தால் மக்கள் வந்து ஒரு நிச்சயமாக, அதாவது அந்த புதிய தலைவராக திமுகவில் இருக்கிற திரு ஸ்டாலின் அவர்கள் மீது வந்து ஒரு ஓரளவிற்கு வந்து ஒரு நல்ல அபிப்பிராயத்தை தான் அது வந்து உருவாக்குமே ஒழிய மக்கள் அதை வந்து தவறாக நினைக்க மாட்டாங்க. நிச்சயமாக அது வந்து ஒரு கடுமையான கண்டனத்துக்குரியது. அதுல வந்து நடவடிக்கை வந்து எடுக்கணும். ஏன்னா அதற்கு முன் உதாரணங்களே இருக்குது. பிரதம அமைச்சரை பற்றி மணிசங்கர் ஐயர் பேசிய பொழுது காங்கிரஸ் கட்சி மணிசங்கர் ஐயரை வந்து சஸ்பெண்ட் பண்ணாங்க. தேர்தல் ஆணையமும் மணிசங்கர் ஐயர் பிரச்சாரத்துக்கு போறதை வந்து தடை செய்தார்கள். அதனால இதுல வந்து இது திமுக, இது அண்ணா திமுக என்று அரசியல் பார்ப்பதை விட, அது இல்ல இது வந்து கொங்கு பெல்ட், இது அந்த பெல்ட், இதெல்லாம் பார்க்கிறத விட ஒரு தமிழராக தமிழ்நாட்டு அரசியல் களத்துல இருக்கிற ஒரு முன்னாள் அமைச்சராக இருந்த தற்பொழுது நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கிற திரு ராசா அவர்கள் அந்த சொல்லி இருக்கிற விளக்கங்கள் வந்து ஏற்றுக்கொள்ளும்படியாக இல்லை. அதாவது கட் பேஸ்ட் பண்ணி போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இப்ப நான் வர்றேன், ராசாவை வந்து அதை எடுத்து எனக்கு போட்டு காட்ட சொல்லுங்க பார்க்கலாம், இது எப்படி இருந்தது, அவர் ஒரிஜினலா பேசுறது என்ன, என்ன கட் பேஸ்ட் பண்ணுனது அப்படின்னு சொல்லி சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம். அந்த மாதிரிலாம் கிடையாது. ஏன்னா அந்த வாய் துடுக்காக இது போல பேசுறது என்பது வந்து தவறு. இதற்கு முன்பே கூட பார்த்தீங்கன்னா ஒரு இது பேசியிருப்பாரு, அதாவது டூ ஜில நான் தவறே செய்யல, நான் முதலமைச்சரோடு சென்று விவாதிக்கிறேன் அப்படின்னு எல்லாம் பேசியிருப்பாரு. அது கூட நான் ஒரு பதில் சொல்லியிருந்தோம். அப்ப ஏன் அந்த லைசன்ஸை கேன்சல் பண்ணாங்க? ராசா அவர்கள் வந்து உச்சநீதிமன்றத்துல சென்று நீங்க ஏன் நான் தவறே செய்யலைன்னு சொல்லிட்டு ஷைனி நீதியரசர் வந்து கொடுத்துட்டாரு ட்ரையல் கோர்ட்ல, அதனால நீங்க எல்லா லைசன்ஸையும் ரெஸ்டோர் பண்ணுங்கன்னு போய் வாங்கிட்டு வாங்களே பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி அதுக்கு பதில் சொல்லியிருந்தோம். அதற்கு ராசா இன்று வரை அது வந்து பதில் அளிக்கல. அதனால இதுல வந்து மழுப்புறதுல அல்லது வந்து சாக்குப்போக்கு சொல்றதை தவிர்த்து விட்டு ஒரு கட்சி ரீதியாக நடவடிக்கை என்று எடுக்கிற பட்சத்துல அது திரு ஸ்டாலின் அவர்கள் மரியாதையையும் திராவிட முன்னேற்ற கழக மரியாதையும் இந்த திராவிட கட்சிகள் சார்ந்த ஒரு பார்வையும் பொதுமக்களிடத்துல வந்து மரியாதையை தான் ஏற்படுத்துமே ஒழிய தவறு செய்தவர்கள் தண்டிக்கப்படுவார்கள். அப்புறம் ஏன்னா இதை இவங்க சப்பக்கட்டு கட்டினா நாளைக்கு இன்னொருத்தர் இதை பார்த்துட்டு பேசுவாங்க, நாளைக்கு இந்த தரப்புல இருந்து ஒருவர் வந்து பேசுவாங்க. இது ஒரு கலாச்சாரம் வந்து தமிழ்நாட்டுல வந்து ஒரு அசிங்கத்தை நோக்கி போயிட்டு இருக்கும். நீங்க வேணா திமுக இருக்கிற எல்லா நண்பர்களுமே நீங்க வந்து ராசா பேசியது அவரவர் வீட்டு அவர்கள் வந்து மனைவி கிட்ட அம்மாட்ட சகோதரிகள்கிட்ட காமிச்சு பாருங்க, ஆமான்னு சொல்லி அவங்க ஏத்துக்கிறாங்களான்னு சொல்லிட்டு. இதுல தேர்தலில் பாதிப்பு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்றாலும் அதே போல திராவிட முன்னேற்ற கழகத்துல திரு ஸ்டாலின் அவர்கள் வந்து ஒரு அடுத்த தலைமுறை அரசியலை நோக்கி இந்த திராவிட பாரம்பரியம் போகுது அப்படின்னாலும் நிச்சயமாக திரு ராசா அவர்கள் மீது நடவடிக்கை என்பது வந்து எடுக்கப்படணும். மாறாக அதிமுக இவங்க இப்படி செஞ்சிருக்காங்க அவங்க இப்படி செஞ்சிருக்கிறாங்க என்று சொல்வதோ இது கட்பேஸ்ட் பண்ணி போட்டிருக்குதே, இந்த செய்திகள் திரிக்கப்பட்டிருக்குது என்று ராசா சொல்லுகிற விளக்கங்களோ ஏற்றுக்கொள்ளும்படியாக இல்லை.